வாழை மரம், அத்தி மரத்துல லிங்கம் செய்துங்க நமது நண்பர் பாலாஜி அவருடைய ஆசீர்வாதம், இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாரும் பெரியவர்கள் ஆசீர்வாதத்தோட அத்தி மரத்திலே அந்த லிங்கத்தை வடிவெடுத்து செய்து அம்பாளுக்கு திருக்கல்யாணம் செய்து பார்க்கணும் ஒரு மனசு ஆசைப்பட்டு இன்றைக்கு பல ஆண்டுகள் கனவு இந்த அம்பாளுக்கு இன்னைக்கு சிவபெருமானே மாவாடி சேவைன்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் மண்டியிட்டு இந்த அலங்காரம் செய்வாங்க. அப்பேற்பட்ட அலங்காரமானது இங்கே பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவமானது சிவபெருமானுக்கு பிடித்த அத்தி மரத்தால் லிங்கம் செய்தால் சிவனுக்கு அம்பாளுக்கு கல்யாணமானது வைபவம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கல்யாணத்துலையும் போனீங்கன்னா அர்ச்சதை நம்ம போடுவோம். ஆனால் சுவாமி கல்யாணத்தில் எந்த சுவாமி கல்யாணத்தில் அர்ச்சதை நாங்கள் போட மாட்டாங்க. இங்கே ஆச்சாரியமாக பூஜை பண்ணுற சுவாமிங்க சுவாமி அம்பாள் பாதத்துல சிவன் பாதத்தில் வச்சு அந்த அர்ச்சதை தீபாரணம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் அவர் தான் ஆசீர்வாதம் பண்ணாது. யாரும் நம்ம அர்ச்சதை யாரும் நம்ம எல்லா கல்யாணத்துலையும் அர்ச்சதை போடுவோம். திரௌபதி அம்மன் கல்யாணத்தில் போடுவாங்க. ஏன்னா அவங்க மனுஷால் ரூபமாக வந்து பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்து போனவங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இப்போ கடவுளுக்கு பெரியவங்க யாரும் கிடையாது. அதனால அர்ச்சதை யாரும் தொடக்கூடாது, அர்ச்சதை யாரும் போடக்கூடாது. சுவாமி திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே சுவாமி பாதத்தில் வச்சு அந்த அர்ச்சதையை ஆசீர்வாதம் பண்ணவர் எல்லாரும் வாங்கி அவங்க சிரசில் வச்சுக்கலாம், அந்த நமஸ்காரம் பண்ணிட்டு போகலாம். அதனை தொடர்ந்து இப்போது கணபதி பிள்ளையார் பூஜை ஆரம்பித்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. அது முக்கியமான அங்கம். ஆண்களும் சரி, கல்யாணம் ஆகாத பெண்களும் சரி, அவங்க மனசார பிரார்த்தனை பண்ணி நம்ம சீக்கிரமா திருமாங்கல்யம் நடக்கணும், நம்ம சீக்கிரமா குழந்தை பாக்கியம் இருக்கணும்னு சொல்லிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் அமைதியாக இருந்து இந்த திருக்கல்யாண வைபவம் வந்து பெரிய பெரிய சிவாலயத்தில், முருகன் கோவிலில், திருச்செந்தூர்ல அந்த மாதிரி கோவிலில் தான் நடக்கும். நம்ம ஆலயத்தில் நடைபெறும். நாம எல்லாரும் பாக்கியம் செஞ்சிருக்கோம். இதை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஒரு பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கோம். அப்பேற்பட்ட வைபவமானது நடைபெற உள்ளது. வந்திருக்கிற பக்த கொடிகளும் ஊர் பொதுமக்களும் அனைவரும் அமைதி. ஓம் சக்தி பராசக்தி ஓம்.
ॐ सुगुरुं प्रार्थे गुरुरेव गतिर्गुरुरेव भजे गुरुनैव सास्मि नमो गुरवे। अगुरु परमं शिशुरस्मि गुरु पतिरस्मि गुरो मम पाहि गुरु। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। आगमार्थं तु।